நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஒரு பக்காவான கைக்கறவை மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. நல்லா சுத்த காரியில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல்லு 6 பல் போட்டிருக்கு. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போ இரண்டாவது கன்று போட்டு கை கறவையாக கறவை கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. கன்று போட்டு 2.5 மாதம் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல முகலட்சணத்தில் பக்காவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. இரண்டு நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துக்கிட்டு இருக்குது. இந்த கறவை திறனை நேரில் வந்து கறந்து பார்த்து மாட்டை செக் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கறவை பொறுத்த வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு 9 லிட்டர் வரைக்கும் ஆவரேஜாக கறவை இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 4 4 8 லிட்டருக்கு கறவை குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. காலையில் ஒரு 5 லிட்டர் கறவையும் மாலை ஒரு 4 லிட்டர் கறவையும் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கறவை கறக்கிற ஆப்ஷன் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் கறந்து பார்த்து வாங்கிட்டு வரதே வந்து நல்லா சிறப்பாக இருக்குங்க. நல்ல மடி அடைச்ச மடியில் நல்ல கறவைத்திறன் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இளங்கறவையில் ஒரு 12 13 வரைக்குமே கறந்த மாடு தான். இப்போது இந்த கறவைத்திறன் கறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கற்றுக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 32,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ஒரு கை கறவை மாடு வேணும், கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான கறவையில் வேணும், நல்ல முகலட்சணமான மாடாக மீடியமான மாடாக ஒரு ஹெச்எஃப் கிராஸில் ஒரு மாடு வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாட்டு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட்டை என்ற ஊரில் இந்த மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் பேசியிருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்னு சொல்ல தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.